Taste Daily. Taste the Daily.
Hi hello Thirai Mozhi நேயர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களை பத்தி நிறைய விஷயம் சொல்லலாம். ஆஹ் பழைய ஆக்ட்ரஸும் தாண்டி இன்னைக்கு நிறைய படங்கள் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச முகம், நிறைய சோஷியல் மீடியாலேயே அவங்களோட மீம்ஸ் போட்டோஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறோம். எஸ், நம்ம கூட வந்து அனுஜா மேம் தான் வரப்போறாங்க. அவங்களோட வீட்டில் தான் நம்ம முன்னாடி வந்து இருக்கிறோம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உண்மையில ரொம்ப மங்களகரமா இருக்கு. நான் வந்து பார்த்தோன்னே என்னடா வீட்டுக்குள்ள வந்து வீட்டுக்குள்ளதான் எல்லாரும் பிள்ளையார் வைப்பாங்க, வீட்டுக்கு வெளியே ஒரு அழகான பிள்ளையார் போட்டோ ஒன்று வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ், இன்னைக்கு வந்து மேமோட வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். மேம் அப்படியே போய் பார்த்துடலாம், வீட்டுக்குள்ள போகலாம் மேம். எஸ், நம்ம மேம் வீட்டுக்குள்ள வந்துட்டோம். மேம் நம்ம முன்னாடி தான் இருக்கிறாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க?
மேம் நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். எனக்கு என்ன ஒரு ஷாக்குனா வந்து வீட்டு செகண்ட் ஃப்ளோர்லாம் மேலே ஏறி வந்தோடனே வந்தோடனே ஒரு வெளியில ஒரு அழகான பிள்ளையார் சிலை ஒன்று இருந்துச்சு மேம். ரொம்ப அழகா இருந்துச்சு. ஏன்?
எனக்கு பிள்ளையார் ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே வந்து ஒரு ஃபோட்டோ வைக்கணும் அப்படின்னு இதுக்கு அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபோட்டோ வச்சிட்டு இருந்தேன். இது வந்து ஒரு இடத்துல பார்த்தேன் நான், ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ அங்கே மிரர் வச்சிருந்தேன் ஃபர்ஸ்ட்.
ஓ, ஃபர்ஸ்ட் மிரர் வச்சு ஆ ஆ ஆ
ஃபுல்லாக மிரர் வச்சிருந்தேன். அந்த மிரர் ரிமூவ் பண்ணிட்டு இந்த பிள்ளையார் வச்சுட்டு, ஃபோட்டோ இல்லை அது இல்லை.
போட்டோ வச்சுட்டேன். அந்த சிலை மாதிரி வச்சுட்டீங்க.
ஆமா.
ஓகே மேம், பாருங்க எனக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. இல்ல எனக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்தோடனே ஷாக்கு, என்னடா அனுஜா மேமோட வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி பயங்கர ஷாக்கு. எனக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் இந்த வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப பிடிச்சது இந்த மீன் தொட்டி தான் மேம். இது எங்க வாங்குனீங்க ஆக்சுவலா? இது என்னது பின்னாடி ஏதோ பேக்ரவுண்ட் மாதிரி இருக்குது இல்ல?
Blue paper.
ஓ, உள்ள பேப்பர் வச்சிருக்கீங்க.
ஆமா, பேக்ல வந்து பேப்பர் இருக்கும்.
ஓகே.
ப்ளூ இது இல்ல நிறைய டிசைன்ஸ் இருக்கும், இந்த வேவ்ஸ் வர மாதிரி எல்லாமே.
ஆ
அது வேண்டாம் அப்படின்னு பிளெயினா போட்டிருக்கோம்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் பிடிக்கும் வீட்டில் சும்மா இந்த சொன்ன பெட்ஸு.
இந்த பெட்ஸ் அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, ரெண்டு டாக் இருக்கு, பீகல் ரெண்டு உள்ள இருக்கு.
எங்க உள்ள இருக்குதா? என்ன நாங்க வரோன்றனால உள்ள வச்சிருக்கீங்க?
ஆமா.
ஐயோ, ரொம்ப உஷாரா தான் இருக்கணும் போல.
அப்புறம் வந்து இது
Okay, super ma'am.
Birds கூட வைக்கணும் அப்படின்னு நினைச்சேன் நானு.
ஆ
வைக்க முடியல. ஆனா வீட்டுல வைக்க முடியாது, வெளியில வெயில் வரும்.
ஓகே, வீட்டுல வைக்கல.
ஸோ அதனால வைக்கல.
சூப்பர். ஓகே, உள்ள வந்தோடனே நிறைய போட்டோஸ்லாம் இருந்துச்சு. இதுதான் ஹால்.
ஹாலு.
ஓகே, இந்த வீட்டுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகுது, எவ்வளவு வருஷம் ஆகுது?
இந்த வீட்டுக்குன்னா இந்த வளசரவாக்கம் வந்தது டூ தௌசண்ட்ல வந்திருந்தேன்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் அந்த பக்கத்துல இன்னொரு வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டுல தான் இருந்தோம்.
ஆ
அதை ரெண்ட்டுக்கு கொடுத்துட்டு இங்க வந்துட்டோம்.
இங்க வந்துட்டீங்க.
இங்க வந்துட்டோம்.
Okay ma'am, super ma'am.
இங்க இந்த மாடிக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெல்ல வந்திருக்கேன்.
டுவெல்ல வந்தீங்க.
டுவெல்ல இந்த இதுக்கு செகண்ட் ஃப்ளோருக்கு.
கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமா.
ஓகே, வர வர அப்படியே மேலதான் உயர்ந்துட்டே போறீங்க. சூப்பர் மேம், உங்களோட வளர்ச்சி அப்படிதான் இருக்கணும் மேம். அப்படியே இந்த சைடு போயிடலாம் மேம்.
ஓகே.
இத இதெல்லாம் என்ன மேம், நீங்க சிலைகள் எல்லாமே அடுக்கி வச்சிருக்கீங்களா? சூப்பரா இருக்குது.
ஆ அது வந்து நட்ராஜன் வந்து அதான் எனக்கு வந்து டான்ஸ் ரொம்ப பிடிக்கும். கிளாசிக்கல் டான்ஸ் எல்லாம் தெரியும். ஸோ அதனால நடராஜன் இது இது.
ஓகே. ஆ.
அதெல்லாம் வந்து அந் அந்த டைம்ல நான் நடிக்கிற டைம்ல ஃபங்க்ஷன்ஸுக்கு கூப்பிடுவாங்க இல்லைங்களா?
ஓகே.
கூப்பிட்டப்ப கொடுத்தது. ஸோ அதனால அவார்ட்ஸ் வந்து அந்த மலையில போனதுனால அதெல்லாம் எடுத்துட்டேன் நான்.
ஓ, எல்லாமே அவார்ட்ஸ். ஓகே.
ஸோ இது மட்டும் நான் வந்து அப்படியே வச்சுட்டேன் நான், அந்த டான்ஸ் இது மட்டும்.
இதெல்லாம் எப்போ வாங்கினது மேம்?
ரொம்ப வருஷம் நான் நடிக்கிற போது அப்போ சின்ன வயசுல வாங்கினது இருக்கும், மேலேயே இருக்கும்.
ஒரு ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இருக்குமா மேம்?
அதனால அது மட்டும் அப்படியே வச்சிருக்கேன்.
நான்லாம் ஆறாம் கிளாஸ் வாங்கின கோப்பையை வந்து பாத்ரூம்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் மேம். அந்த அளவுக்கு வச்சிருக்கேன். பட் ரொம்ப மெமரிஸா யூஸ்ஃபுல்லா வச்சிருக்கீங்களே மேம், ரொம்ப நல்லா இருக்குது.
ஆமா ஆமா
அண்ட் இந்த இந்த பக்கம் ஃபுல் அண்ட் ஃபுல் குபேரன் சிலையை அடுக்கி வச்சிருக்கீங்களே.
ஆமா. அந்த பெருசு வந்து மலேசியால வாங்கினது.
ஓகே, அப்படி போலாம் மேம், பாக்குறேன்.
மத்த ஆ வாங்க. இது வந்து என் பையனோட கிஃப்ட்.
ம். ஓகே.
ஆ பிள்ளையாரு கொடுத்தாங்க பையனுக்கு, பையனுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸு.
ஓகே. ஆ.
அதை எடுத்துட்டு வந்து இங்க வச்சுட்டாங்க. ஐயோ அவர் கீழே விழுந்துடுறாரு.
ஓகே. பரவாயில்ல மேம், அவர் அப்படியே இருக்கட்டும்.
ஆமா
ஓகே, நிறைய குபேரன் சிலைகள் இருக்கு, ஏன் என்ன காரணம்?
ஆமா. அந்த கிரீன் வந்து இருந்தா நல்லதுன்னாங்க.
ஓகே.
இப்போ டூ மந்த்ஸ் பேக் வந்து பேங்காக் போயிருந்தேன்.
ஓகே.
ஸோ பெருசு எடுத்துட்டு வர முடியலன்னு சொல்லிட்டு சின்னதா வர கிரீன்ல வாங்கிட்டு வ-
ஏன் நிறைய குபேர சிலைகள்? ஏதாவது காரணம் ஏதாவது?
காரணம் இல்லை, ஒண்ணும் இல்லை, அப்படியே பிடிச்சிருக்கு வைக்கணும்னு.
புடிச்சிருக்கு.
அவரை பார்க்கும்போது நல்லா வந்து ஹாப்பியா இருக்காரு இல்லையா?
ஓகே. ஹாப்பியா இருக்கணும், வீட்டு வாசல்ல வந்து எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே இருக்கு.
சோ ஆக்சுவலி இது குபேர்னே இல்ல, லாஃபிங் புத்தா இவரு.
அப்படிங்களா?
ஆமா, குபேர் அதாவது எல்லாருமே வந்து குபேரன் குபேரன் சொல்றாங்க.
ஆ.
குபேரன் இல்ல இவரு, லாஃபிங் புத்தா.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். எல்லாரும் எங்க வீட்டுல ஏமாத்திட்டாங்க மேம், இது வந்து குபேர்.
ஆமா, குபேர்னு வந்து அவர் வேற வேற மாதிரி இருப்பாரு. அவரும் குண் குண்டா இதெல்லாம் இருக்கும்.
ஆஹா.
நம்ம சாமி எப்படி இருக்கும் அதே மாதிரிதான் நகை எல்லாம் போட்டு கிரீடம் எல்லாம் வச்சு இருப்பார். அதுதான் குபேரன்.
ஓகே.
இது வந்து லாஃபிங் புத்தா.
இது வந்து லாஃபிங் புத்தா, சிரிச்சுக்கிட்டே.
ஆமா, சைனீஸ் இது லாஃபிங் புத்தா.
ஓ, சைனீஸ்.
ஆமா,
Super ma'am. இது எல்லாமே எங்க வாங்கினது இதெல்லாம்?
இதெல்லாம் அப்படியே வரும் இதுலயே.
இல்ல மேம், இந்த இந்த பெரிய சிலை எங்க வாங்க?
பெருசு வந்து மலேசியால.
மலேசியால வாங்கினது.
ஆஹ் மலேசியால வாங்கினது பெருசு.
ரொம்ப அழகா இருக்கு மேம், ரொம்ப சூப்பரா இருக்குது.
ம்.
அப்படியே மெமரிஸ் எல்லாம் சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க மேம். இந்த பழக்கம் தான் என்கிட்ட இல்ல. Super ma'am, பயங்கரமா இருக்கு செட்டப்பு இது.
இது வந்து இப்ப பாரிஸ் போனோம் லாஸ்ட், இப்ப இந்த இந்த நவம்பர் அங்க வாங்கிட்டு வந்தது.
ஓ அப்படிங்களா?
ஆமா.
ரொம்ப பயங்கரமா இருக்கு. அப்படியே வீட்டுக்குள்ளேயே வந்து பாரிஸை தூக்கிட்டு வச்ச மாதிரி இருக்குது. இது ஆக்சுவலா என்ன ரேட் வந்துச்சு மேம்? தப்பா எடுத்துக்காதீங்க, வீட்டுக்கு வாங்கி வச்சிருக்கு.
இல்ல இல்ல பரவாயில்ல. நம்ம நம்மளோட ரேட்டா நம்ம இந்தியன் இந்தியன் ரேட் பாத்தீங்கன்னாக்கா ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்திருக்கு.
ஆ, இந்தியன் ரேட். அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
பரவாயில்லையே மேம். இதுக்காக பாரிஸ்.
இங்க இல்ல, இங்க வாங்கினா ஜாஸ்தி இருக்கும். நம்ம அங்க வாங்கினோம் இல்லையா, அங்க கம்மியா தான் இருந்தது.
ஆ மேம், இப்போ நீங்க இந்த பாரிஸ்ன்னு சொன்னோன்னே எனக்கு அந்த பாரிஸ் கார்னர் தான் மேம் தெரியும். அங்க போனா இந்த சிலையை வந்து டூப்ளிகேட்ல வித்துட்டு அலைவாங்க, அதுதான் ஞாபகம் வருது மேம். இங்க ஃபுல்லா நிறைய ஸ்டாச்சூஸ்லாம் அடுக்கி வச்சிருக்கீங்க. சும்மா இதெல்லாம் டிசைனுக்காகயா இல்லைன்னா?
ஆமா, சும்மா டிசைனுக்காக தான் இதெல்லாம். ம்.
Okay, super ma'am. Photos
இதுவும் இதுவும் வந்து பேங்காக் தான்.
எல்லாமே பேங்க்.
ஆமா, லைட் வரும் இதுல.
நோ இந்தியன் ப்ராடக்ட் போனா மலேசியா, மலேசியா ப்ராடக்ட்.
அப்படி இல்ல, ஒண்ணும் இல்ல. இப்ப அது பாத்தீங்கன்னா பாலியில வாங்கினது அந்த ஃபேஸஸ்.
அது அது பாலின்றது இந்தியாலயா இருக்குது?
இல்ல, இந்தோனேஷியால.
அது இங்க பாத்தீங்களா எந்த அளவுக்கு தற்குறியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மேம் போட்டோஸ்லாம் ரொம்ப அழகா இருக்கு மேம். அப்படி ஒரு போட்டோஸ் எடுத்து பார்த்தோம்.
ஆ இது வ- ஆ இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா நார்த் ஈஸ்ட் போயிருந்தோம்.
ஓகே
அங்க வந்து எடுத்தது அவங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு. எங்க சன்னு நான், இவங்க வந்து கசின், க அவங்களோட ஒய்ஃபு, நாங்கள் எடுத்தது.
okay ஓகே super ma'am. இது ஹஸ்பண்ட் ஆகும்?
இல்ல இல்ல, என் கசின் இவரு, அவங்க ஒய்ஃபு.
ஓகே. Oh you cousin. Okay
ஆமா, அவங்க ஒய்ஃபு, நானு, என்னோட சன்னு.
okay super ma'am. நல்லா இருக்கு மேம் அந்த காஸ்டியூம் எல்லாமே.
அவங்களோட ட்ரெடிஷன் அப்படின்னாங்க.
ஓகே.
சரி வாங்கி ஒரு போட்டோ எடுத்துட்டோம்.
எனக்கு உங்ககிட்ட பிடிச்ச இதெல்லாம் பார்க்கும்போது பிடிச்ச விஷயம் என்னவா இருக்குன்னா, நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்றீங்களா மேம்? போயிட்டு வெளியே ஊர் சுத்திட்டு அந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும் போலயே உங்களுக்கு.
ஆமா ஆமா, போயிட்டு ஆமா போயிட்டு வந்துட்டு இருப்பேன். ஆக்சுவலி மா ஏப்ரல் இப்போ இந்த பிப்ரவரி போயிருக்க வேண்டியது பேங்காக்கு அகைன் ஃபேமிலி ஃபுல்லா.
ஓகே
சின்ன ஒரு ப்ராப்ளத்தினால போகல.
ஓகே மேம், எங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஃபேமிலி ட்ரிப்லாம் இங்க இருந்து ஊட்டி கொடைக்கானல்லாம் கூட்டு போய் ஏமாத்தி இன்னும் ஏமாத்திட்டு இருக்காங்க மேம் எங்களை. நெக்ஸ்ட் இந்த போட்டோ பார்க்கலாமா?
திருப்பதியில
இது ஓகே. இது எப்ப எடுத்த போட்டோ?
நான் சின்ன வயசுல இருந்தப்போ.
ஓகே. இதுல எங்க எங்க இருக்கு?
அப்போ இதுதான் நானு.
ஓ அப்படிங்களா?
அப்ப ச அப்ப வந்து சாரி சரியா கட்ட கூட தெரியாது. அப்படியே கட்டி நாங்க வந்து இதா எங்க அக்கா பொண்ணு, இந்த பாப்பாவும் ஒண்ணு வந்து சின்னண்ணாவோட பசங்க, இந்த பாப்பாவும் இவனும் வந்து பெரியண்ணாவோட.
ஓகே. ஆ ஓகே.
திருப்பதி போயிருந்தோம் நாங்க.
மொத்தம் ஆக மொத்தம் குடும்பமா போயிருக்கிறீங்க திருப்பதி.
ஆமா ஆமா, எல்லாம் ஃபுல் ஃபேமிலி போவோம் எங்க போனாலும்.
ஓகே மேம், அந்த ஃப்ரேமே ரொம்ப அழகா இருக்கு மேம்.
இந்த ஃப்ரேமா?
ஆ
ஓகே, இந்த ஃப்ரேம் வந்து எனக்கு கிஃப்டா வந்தது.
ஓகே
ஸோ அதுல வந்து இது பண்ணது.
ஓகே. அடுத்து இந்த போட்டோ பார்க்கலாம் மேம். இந்த போட்டோ தான் ரொம்ப நேரமா கண்ணை உறுத்திட்டு இருந்துச்சு.
ஆ பார்க்கலாம். <laughs> நானே தான்.
இது நீங்க தானே மேம்? ரொம்ப அழகா இருக்கீங்க மேம்.
சின்ன தம்பி பண்ற டைம்ல.
ஓ அந்த டைம்ல. ஓகே சூப்பர்.
ஆமா, அந்த டைம் அது. சின்ன தம்பி பண்ற டைம்ல வீட்ல வீட்ல சும்மா ஆஃப் சாரியில எடுத்தது.
ரொம்ப அழகா இருக்கீங்க. ஓகே சூப்பர் மேம்.
ம்.
நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க. இங்க ஒரு அவார்டு பார்த்தேன். இது ஏதோ கேபிட்டல் கீழன்னு சொல்லிட்டு ஏதோ.
அது அது இது வேற.
ஓகே சூப்பர் மேம். அது Out of syllabus.
ம், ம். ஆமா, இது வந்து அது அவார்ட் இல்ல, அது உமன்ஸ் டேக்காக கொடுத்தாங்க.
இது இந்த அவார்ட் பார்த்துடலாமா மேம்? உமன்ஸ் டேக்கு வந்து கெஸ்ட் ஆஃப் ஆனர் கொடுத்துருக்காங்க.
ஆமா, கொடுத்துருக்காங்க.
சூப்பர் மேம், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த டெக்கரேஷன் இது பிளான் பண்ணீங்களா முன்னாடி? இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் பண்ணணும்னா இல்ல முன்னாடி?
இல்ல அப்புறமா பண்ணது. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஆஹ் இந்த வாலுக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு பண்ணது இதெல்லாம்.
ஓகே ஓகே மேம். கீழே ரெண்டு போட்டோ இருக்கு. அந்த ரெண்டு போட்டோ பார்த்துடலாமா மேம்?
ம், பார்க்கலாமே. இது வந்து எனக்கு ஒரு நைன் இயர்ஸ் இருக்கும்.
ஓ நமக்கு ஒன்பது வயசு ஆனா போட்டோ பார்க்கும்போது ஆதார் கார்டு போட்டோவே பார்க்க முடியல.
<laughs>
ஆனா மேம்க்கு ஒன்பது வயசு போட்டோவை பத்திரமா சேவ் பண்ணி வச்சிருக்கீங்களா மேம்?
எனக்கு நைன் இயர்ஸ் இருக்கும் அது. இல்ல, ஃபைவ் இயர்ஸ் போட்டோ கூட கொஞ்சம் அந்த மாதிரி ஒயிட் ஒயிட்டா வந்ததுனால ஒரு ஸ்டூடியோல கொடுத்தோம், அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
இல்லைன்னா அது இருந்திருக்கும்.
இன்னும் அஞ்சு வயசு போட்டோ மேம்.
ஆமா,
இது இந்த ஒன்பது வயசுன்றப்போ எத்தனை எத்தனாவது வருஷம் ஞாபகம் இருக்கா?
இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட், நாங்க கலர் பண்ண மாதிரி.
கலர் பண்ணிட்டீங்க.
ஆமா, பிளாக்.
சூப்பர்.
என்ன இது வந்து ஒரு செவன்டி Five seventy six.
எழுபத்தாறு வருஷம் சொல்றீங்க மேம்.
ஆ இல்ல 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 எனக்கு ஒரு நைன் இயர்ஸுங்க.
ஓ, பதினேழு. Okay.
Seventy one into நைன்னா ஒரு எயிட்டி, செவன்டி நைன் எயிட்டில எயிட்டி ஆ அந்த மாதிரி.
ஓ, thousand eighty, thousand nine eighty அந்த பாருங்க மேம். சூப்பர் மேம், பயங்கரமான மெமரிஸ். எனக்கு இந்த போட்டோவும் ரொம்ப பிடிச்சது.
அது வந்து எப்படி எப்படின்னாக்கா நாங்க காசி போயிருந்தோம்.
ஓகே, நீங்களும் உங்க சன்னும்.
எல்லாருமே ஃபேமிலி ஃபுல்லா போயிருந்தோம்.
ஓகே.
அப்போ காசியில வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்துட்டு டிராயிங் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆ, ஆமா ஆமா. ஓகே.
ஸோ அதை பார்த்த உடனே சரி படிக்கிற பசங்க வந்து பண்றாங்க அப்படின்றதுனால சரி அவங்க அவங்க கிட்ட காசு கொடுத்துட்டு பண்ணது. அதை அப்படியே ஃப்ரேம் பண்ணி வச்சுட்டேன், ஒரு ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ஆக மொத்தம் சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு மேம் டிராயிங். ஆக மொத்தம் என்ன தெரியுதுன்னா, மேம் வந்து இங்க மட்டும் இல்ல, காசில இருந்து கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்திருக்கீங்க. அதுதான் உங்ககிட்ட இருந்து ரொம்ப பிடிச்சிருக்குது மேம். லாஸ்டா அந்த ஒரே
இப்போ நெக்ஸ்ட் மந்த் போறோம் அயோத்தியா, காசி அயோத்தியா போறோம்.
மேம் எனக்கு ஏதாவது ஏதாவது ஓசியில ஏதாவது டிக்கெட் போட்டு கொடுத்தீங்கன்னா வந்துருவோம் மேம். மேம் இந்த போட்டோ மேம், லாஸ்டா இந்த போட்டோ பார்த்துடலாம்.
ஆ எங்க ஹஸ்பண்டு, எங்களோட சன்னு, நானு.
இந்த ஓகே, இந்த போட்டோ மெமரிஸ் பத்தி சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த இந்த வீடு கிரகப்பிரவேசத்துக்கு எடுத்த போட்டோ, பக்கத்து வீட்டுல எடுத்தது.
ஓகே.
கிரகப்பிரவேசம் இங்க முடிச்சிட்டு அங்க போய் உட்கா அப்போ அந்த வீட்டுல தான் இருந்தோம்.
ஓகே.
அங்க எடுத்த போட்டோ அது.
ஓகே மேம், உங்களுக்கும் சன்னுக்கும் இருக்கிற பாண்டிங் எப்படி இருக்கும்?
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே. அவரை பத்தி ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு?
ரொம்ப எல்லா விஷயம் ரொம்ப குவைட். அதாவது சின்ன வயசுல எப்படின்னாக்கா அப்படியே ஆப்போசிட். இப்போ அப்போ அவ்வளோ நாட்டி, வாலுன்னு வாங்கல, வால்லயே பெரிய வால் அவன் சின்ன வயசுல.
ஓகே. ஓகே. ஓகே.
ஐயோ இப்படியே இருப்பான். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க அப்படி இல்லை. ஏன்னா நான் எனக்கு தெரியாம எங்க அம்மா அழுவாங்க, அவன் பண்ற ச அந்த நிறைய வால்தனம் பண்ணுவான் இல்லையா, அதுக்கு அவங்களுக்கு தெரியாம நான் அழுவுறது இந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம் ம் ம். Okay.
என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க இல்ல இல்ல கொஞ்சம் வளர்ந்துட்டான்னு அப்படியே ஆப்போசிட் சைலண்ட் ஆயிடுவான். நான் நம்பவே இல்லை. ஆனா இப்ப பார்த்தேன்னா அவ்வளோ சைலண்ட்டு. அவன் பேசுறதே சவுண்டு கேட்காது. நான் ச சவுண்டை பேசினாமா சவுண்டு வருது அப்படின்னு ரொம்ப எல்லாருக்கிட்டையும் வந்து ரொம்ப வந்து அன்பா இருப்பான். ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுறது ரொம்ப.
Okay. So much of connect.
ஆமா ஆமா, அதாவது என் பையன் சொல்றது இல்லை, எல்லாருமே சொல்லுவாங்க.
Super ma'am. ஓகே.
ஸோ ரொம்ப நல்ல பையன்.
Okay ma'am, super ma'am. ரொம்ப அழகா சொன்னீங்க.
உம் எனக்கு ஒரே பையன் பையன் ஒரே பொண்ணு, ஓன்லி ஒன் சன்னு.
எங்க வீட்ல இது கேட்
அதுல வந்து இவ்வளோ ஒரு நல்ல பையன் இருந்ததுக்கு நான் அதுலயும் வந்து நான் பிளெஸ்டு.
ஓகே, ரொம்ப கொடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, ஏன்னா நிறைய பாக்குறோம் வெளியில.
வரை ம் ம் ம்.
ஆஹ் சிங்க அதாவது ஒரே பையன் இருப்பாங்க, ஒரு குழந்தை இருக்கிறவங்க எல்லாம் வந்து அவங்க பண்றதுனால பேரண்ட்ஸ் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு ஃபீல் பண்றாங்கன்னு நிறைய பாக்குறோம்.
ம் ம்.
அந்த விதத்துல வந்து இப்படி இருக்கிறப்போ நம்ம பிளெஸ்டு தானே.
ஓகே.
அட அனுகிரகம், சாமியோட அனுகிரகம் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி எல்லாமே இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. கண்டிப்பா மேம். இதே வந்து எங்க அம்மாட்ட போய் வேற யாராவது வந்து கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கழுவி கழுவி ஊத்துவாங்க. பட் பரவாயில்ல, ரொம்ப பெருமையா இருக்கு மேம். ரொம்ப அழகா இருக்கு மேம் வீடு. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம்.
அப்படி எந்த அம்மாவும் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க.
இல்ல சும்மா
ஒரு அப்படி சொன்னா கூட செல்லமா சொல்றத ஆஹ் அவ்வளவுதான்.
சொல்லாம சொல்ல இல்ல, இதை பார்த்தோன்னே எனக்கு வீட்டுல போய் அடி விழும், என்னைக்குடா அவனை பத்தி நான் அப்படி சொன்னேன் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ரொம்ப அழகா ரொம்ப ஸ்வீட்டா சொன்னீங்க. வீடும் உங்களை மாதிரி ரொம்ப ஸ்வீட்டா ரொம்ப அழகா இருக்கு. Thank you ma'am, thank you so much.
Okay,
நீங்களும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும், எங்களை எல்லாரையும் ரொம்ப மகிழ்ச்சிட்டே இருக்கணும். அண்ட் உங்க நேரம் எங்களுக்காக ஒதுக்கினதுக்கு ரொம்ப நன்றி ma'am. Thank you ma'am, thank you so much.
thank you thank you.